சென்னை மதுரவாயல் ஆலப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ வள்ளிசேரபாலீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சங்கு பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு சங்கு பூஜை குறித்தும் கோவிலின் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் குறித்தும் விளக்குகிறார் கோவில் பூசாரி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆஸ்திக பெருமக்களே, நமது தமிழகத்திலே சைவாலயங்கள் ரொம்ப பிரசித்தமாக இருக்கின்றது. அதுவும் சென்னை மாநகரத்திலே பல தேவார திருத்தலங்கள் உள்ளன, உபதேவார திருத்தலங்களும் இருக்கின்றது. சில தலங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்களாக இல்லாது இருந்தாலும் மன்னர்கள் காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதன் வழியாக சிறப்புற்று பல ஆலயங்கள் இருக்கிறது. நமது சென்னை மாநகரத்தினுடைய மதுரவாயல் வட்டத்திலே ஆலப்பாக்கம் கிராமத்திலே ஸ்ரீ வல்லிசேர பாலீஸ்வரி அம்பிகா சமேத பாலிசேர பரமேஸ்வர சிவாலயமானது மிகவும் சிறப்பான முறையிலே பூஜைகள் விசேஷ ஆராதனைகளுடன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய பூரண வரலாறு நமக்கு தெரியாத காரணத்தினால இது ஒரு சோழர்கள் அல்லது பல்லவர் காலத்திலே அமைக்கப்பட்ட சிவாலயமாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சிவலிங்கத்தினுடைய அமைப்பை பார்க்கிற பொழுது இது பல்லவர் காலத்து சிவாலயமாக இருக்கலாம் என்ற ஒரு கருத்து ஏற்படுகிறது. இந்த ஆலயத்திலே முக்கியமாக அனைத்து விதமான மூர்த்தங்களுக்கும் ஆலயம் அமைத்திருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு ஆலயத்திலே ஒரு சில தெய்வங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் நமது ஆலயத்திலே மகாகணபதி தொடங்கி சண்டிகேஸ்வரர் வரை சிவா மூர்த்தங்களின் அத்தனையினுடைய மூர்த்தங்களும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நமது ஹரிஹரபுத்திரர் சபரிமலையிலே எப்படி ஹரிஹரபுத்திரர் ஐயப்ப சுவாமி இருக்கிறாரோ அதே போன்ற ஐயப்ப சுவாமியினுடைய தனி சன்னதியானது இங்கே இருக்கிறது. சீதா லக்ஷ்மண அனுமத் சமேத ராமச்சந்திரருடைய சன்னதியானது நடக்கிறது.
இங்கே இந்த ஆலயத்திலே எல்லா விதமான விசேஷங்களும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் சொல்லப்பட்ட என்னென்ன ஆகமத்தில் கூறப்பட்டிருக்கிறதோ அத்தனை விசேஷங்களும் அத்தனை உற்சவாதிகளும் இவ்வாலயத்திலே மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் karthigai சோமவாரத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேக பூஜைகள் நடைபெற்று சிறப்பான முறையிலே தற்போது சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணாலே மகா புண்ணியம். ஏன்னா இந்த சுவாமியினுடைய பேரே வாலிசேர பாலீஸ்வரர். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த வாலிக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடந்த காலத்துல வாலியினுடைய தோஷங்கள் நிவர்த்திக்காக வாலி சிவனை பூஜை பண்ணினதாக புராணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நிறையா ராமர் பூஜை பண்ண ஸ்தலங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி வாலியினுடைய பூஜை பண்ண ஸ்தலங்கள்லாம் நிறையா இருக்கு. அந்த ஸ்தலங்களில் ஒரு கணக்காக இது வாலி பூஜை பண்ண பரமேஸ்வரன் உள்ள ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே எல்லா விதமான சிவன் சம்பந்தப்பட்ட சிவராத்திரியிலிருந்து ஆரம்பித்து பங்குனி உத்திரம் போன்ற எல்லா வைபவங்கள், அம்பாளுக்கு நவராத்திரி பௌர்ணமி பூஜைகள், பாக்கி விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகைக்கு சுப்பிரமணிய சுவாமி சஷ்டி முதலிய வைபவங்கள், ராகு காலத்தில் துர்கா பூஜைகள், ஐயப்பனுக்கு கார்த்திகை மாத மண்டல பூஜைகள், ராமர் சன்னதிக்கு ஸ்ரீராமநவமி போன்ற பூஜைகள், நவகிரகங்களுக்கு எல்லா விதமான பெயர்ச்சிகள் போன்ற அனைத்து வைபவங்களுமே இங்கே நடைபெறுகிறது. இந்த முக்கியமாக சிவராத்திரி வைபவமானது மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே நான்கு காலங்கள் நடைபெறுகிறது. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவமானது மிகவும் சீரும் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. ஐயப்பனுக்கு சம்பத்சராபிஷேகம், மண்டல பூஜைகள், மாசாந்திர உற்சவங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறுகிறது.
ஐயா, இந்த நூற்றி எட்டு சங்கு வச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பயன் பலனம் என்னென்னலாம் அடையலாம் மக்கள்?
இந்த சங்கு பூஜை அப்படிங்கிறது எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல மட்டும்தான். கார்த்திகை மாசத்தில் நடக்கக்கூடிய நாலு சோமவாரங்களிலுமே சங்காபிஷேகம் நடக்கும். இந்த சங்காபிஷேகங்கிறது நூற்றி எட்டு தானான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடக்கும், ஆயிரத்தி எட்டு நடக்கும், பத்தாயிரத்தி எட்டும் நடக்கும். அவரவர்களுடைய ஆலயத்தினுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கோவில்களில் செய்கிறாங்க. ஏன் இந்த கார்த்திகை மாசத்துல தான் இது செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் விருச்சிக மாசத்துல தான் முதன் முதலாக சமுத்திரத்திலேருந்து சங்கு வந்ததாக புராணங்கள்லாம் சொல்றது.
ஏன்னா சமுத்திரத்திலேருந்து சங்கு வந்தோன்னே அந்த சங்கை எடுத்து முதன் முதலாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்தார்கள். அதனால இந்த மாசத்தில் இந்த சங்கு வந்ததுனால், இந்த திங்கட்கிழமையில் இந்த சங்கு முதன் முதலாக மேலே ஏற்பட்டு வந்ததுனால இந்த சங்குக்கு அவ்வளவு பிரசித்தம். ரெண்டாவது, சங்கு என்பது வெண்மையாக உள்ளது. எதுவுமே மனசனுடைய நம்ம தூய்மையாக இருக்கணும்னா வெண்மை கொள்றோம், நம்ம ஆடைகள் வெண்மையாக கட்டிக்கணுங்கிறோம். அதனால இந்த வெண்மைக்கு ரொம்ப முக்கியம். அதனால சங்க பண்றோம். அடுத்தது இந்த சங்கு பூஜைகள்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரமேஸ்வரனுடைய நூத்தி எட்டு அர்ச்சனைகள்னு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நூத்தி எட்டு நாமாக்கள். இந்த நூத்தி எட்டு நாமாக்களை சொல்லி ஒவ்வொரு கலசத்திலையும் ஒவ்வொரு சங்கிலையும் ஆவாகனம் பண்ணி அதற்கப்புறமாக தான் சுவாமிக்கு அபிஷேகம் செய்கிறோம். இந்த சங்காபிஷேகங்கிறது பொதுவாகவே கால வேளைகளில் செய்கிற வழக்கம் இல்லை. இந்த karthigai somavaram எல்லா சோமவாரத்திலையுமே சாயரிட்சையில தான் சங்கம் செய்கிறோம். ஏன்னா சங்கும் சந்திரனும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈக்குவல் ஆனதுன்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. அதனால சந்திரன் இருக்கிற காலத்துல சங்காபிஷேகம் பண்றது விசேஷம் அப்படிங்கிற காலகட்டத்தினால எல்லா ஆலயத்திலையுமே சாயரிட்சை ஆறு மணிக்கு மேல சாயரிட்சை காலங்கள்ல தான் சங்காபிஷேகம் பண்றதை விசேஷமாக வைத்திருக்கு.
நம்ம கோயில்ல ஏதாச்சும் விசேஷமான பண்டிகை இருக்கா ஐயா?
எல்லா விசேஷ பண்டிகைகளும் இந்த ஆலயத்தில் நடக்கிறது. சிவனுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா பிரதானமான முக்கியமான ஃபங்க்ஷன் மகா சிவராத்திரி. நாலு கால பூஜைகள், விடிய விடிய பூஜைகள் நடக்கிறது. அடுத்ததாக சிவனுக்கு உகந்தது பங்குனி உத்தர உற்சவ கல்யாணம். இங்கே திருக்கல்யாண உற்சவம் ரொம்ப மிகவும் சீரும் சிறப்பாக நடக்கும். அதை தவிர மாசாந்திரமாக நடக்கக்கூடிய எல்லா விதமான பிரதோஷ பூஜைகள், என்னென்ன பூஜைகள் உண்டோ எல்லா விதமான பூஜைகள், மார்கழி மாதம் முப்பது நாளும் பூஜைகள். இங்கே நடராஜர் மூர்த்தி இருக்கார். திருவாதிரைக்கிலேருந்து உள்ள ஆறு நடராஜா அபிஷேகங்கள், எல்லா அபிஷேகமும் உண்டு. பிரதோஷத்தன்னைக்கு சுவாமி புறப்பாடு உண்டு. எல்லா விதமான விசேஷங்களும் இவ ஆலயத்தில் நடக்கும்.
நம்ம கோயில்ல கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோயில்ல வந்தா கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம கோயில்ல குழந்தை பாக்கியம், இந்த மாதிரிலாம் ஆயிருக்கா? நடந்திருக்கா?
நிறைய நடக்கிறது. இதுக்காக தான் நாங்கள் என்ன பண்றோம்னா, ஆடிப்பூரம் உற்சவம் நடக்கிற போது இந்த காப்பு வளகாப்பு சாத்தும் அப்படிங்கிற ஒரு வைபவம் அம்பாளுக்கு நடக்கும். இந்த மண்டபத்துல தான் நடக்கும். இப்போ ஆடிப்பூரத்தும் போது இங்கே வச்சு அந்த அம்பாளுக்கு வளகாப்பு செய்கிற போதே இதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் அவர்களெல்லாம் கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி அவர்களுக்கு மடிக்கட்டும் வைபவம்னு ஒன்று இங்கே நடக்கும். இந்த மடிக்கட்டு வைபவம் இந்த வருஷம் அவங்க நடத்தினாங்கனாலே அடுத்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமா அவர் மனம் போல புத்திர சந்தானம் புத்திரி சந்தானம் ஏற்படும்.
ரொம்ப ந ரொம்ப நன்றி ஐயா எங்களுக்காக.
அதுல எந்த சந்தேகமும் இல்லை. Thanks.